கடகம் கோடி நலம் அருளும் குரு பகவான், மந்திரங்கள் சித்திக்கச் செய்யும் குரு பகவான், நாளும் நன்மை தரும் குரு பகவான், ராகு கேதுக்களின் குறை அனைத்தையும் நீக்கும் குரு பகவான், பொன்னான வாழ்வு தரும் குரு பகவான், அஷ்ட ஐஸ்வர்யத்தின் அதிபதியான இலக்குமியின் சகோதரரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷப வீட்டிற்கு குரு பகவான் வந்து சுக்கிர பகவானின் நற்சக்தியும் குருவின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து இந்த ஒரு வருடமும் நன்மைகளையும் வளமான வாழ்க்கையையும் வாரி வழங்கப் போகிறார். கடகத்திற்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி கிட்டும். செய்யும் தொழிலில் மேலும் மேலும் முன்னேற்றம் உண்டாகும். எந்த காரியத்தை எடுத்தாலும் பயம் இல்லாமல் துணிவுடனும் சாமர்த்தியத்துடனும் செய்து வெற்றி காணும் காலம் ஆகும். கடகத்திற்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தை பார்ப்பதால் கடல் பிரயாணம், வெளிநாட்டில் வேலை அல்லது சுய தொழில் செய்தல் அமையும். பூர்வீக பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்வினையும் உங்களின் மூதாதையர் செய்த நல்வினையும் சேர்ந்து இந்த நேரம் உங்களுக்கு நன்மையாக அமையும். சொந்த தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் புதையல் போன்றது போல் திடீர் திடீர் என்று பெரும் பணம் கிட்டும் நிலையும் உண்டாகும். கடகத்திற்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் தெளிந்த அனுபவம் பெற்ற அறிவு அதிகமாகும். அரசியலில் வெற்றி கொடி நாட்டும் நிலை உண்டாகும். மக்களின் பாராட்டும் புகழும் கிட்டும். விலையுயர்ந்த மாளிகை போன்ற வீடும் நவீன வசதிகளுடன் கூடிய கண்ணை கவரும் வாகனமும் சொந்தமாக அமையும். காதல் உள்ளம் ஒன்று, உருவம் இரண்டு, ஏங்குதே என்று மனம் மயங்குதே என்று காதல் பாடல் பாடியவர்கள் கல்யாணத்திலே இணையப் போகிறார்கள். குழந்தை சிரிப்பதை பாருங்கள், வான் இன்பம் உன்னை தேடி வருவோர் ஒரு கோடி, எங்கள் புத்திரன் புகழ் பாடுங்களே என்ற பாடல் வீட்டில் ஒலிக்கும் காலம் இதுவே. எதிரிகளும் நண்பராகும் நிலை உருவாகும். பதினொன்னாம் இடம் மூதாதையர் சொத்து கிட்டும் ஸ்தானம், கேளிக்கைகளில் பணம் கிட்டும் ஸ்தானம் ஆவதால் இந்த வழிகளில் பணம் கிட்ட வாய்ப்பு உள்ளது. சித்தர்கள் வழிபாடு செய்ய மேலும் முன்னேற்றம் உண்டாகும்.
உல்லாசமாக குழு குழு பிரதேசத்திற்கு செல்லும் யோகம் உண்டாகும். பறந்து பறந்து பணத்தை தேடி குவிக்கும் காலம் இதுவே.